திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தலங்களில் வருங்கன இலங்கொடு மடந்தையர் தழைந்தவு தரந்திகழ் தசமாதம் சமைந்தனர் பிறந்தனர் கிடந்தனர் இருந்தனர் தவழ்ந்தனர் நடந்தனர் சில காலம் துலங்கு நல பெண்களை முயங்கினர் மயங்கினர் தொடுந்தொழிலுடன் தம கிரகப்பாரம் சுமந்தனர் அமைந்தனர் குறைந்தனர் இறந்தனர் சுடும் பிணை எனும்பவ மொழியேனோ இலங்கையில் இலங்கிய இளங்கலுள் இளங்கருள் இளங்கெனும் இளங்கென முறையோதி இடுங்கனல் குரங்கொடு நெடுங்கடல் நடுங்கிட எழுந்தருள் முகுந்தனன் மருகோனே பெலங்கொடு விலங்கலு நலங்க அயில் கொண்டேறி பிரசண்டகரதண்டமிழ் வயலூரா பெரும்பொழில் கரும்புகழ் அரம்பைகள் நிரம்பிய பெருங்குடி மருங்குறை பெருமாளே.